ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா, மனைவின்னு எப்போ வருதோ அப்போ அம்மாவுக்கும் அந்த பெண்ணுக்கும் சின்ன மோதல்கள் உருவாகியே தீரும்.
ம். ம்.
சந்திரன் சுக்கிரனோட வீடு.
ம்.
பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் இணைவே பெண்களே பெண்களுக்கு எதிரி. இதைத்தான் நம்ம கிரகச்சேர்க்கையில் சொல்கிறோம்.
சிறப்பு சிறப்பு.
அப்போ அது கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். ரிஷபராசிக்கு ராசிநாதனே ஆறுக்குடையவன்.
ம்.
அங்கே சுக்கிரன் உச்ச ஆறாம் இடத்துல.
ம்.
இரவு பகல் பாராமல் வேலை செய்பவர்கள். எப்படி
இரவு பகல்
சொந்த ஊரை விட்டு வெளியூரோ வெளிநாடோ வெளிமாநிலமோ ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டராவது தள்ளி இருந்தவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்க வளர்ச்சியோடு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. இவங்க சொத்துக்கள் வாங்கினாங்கன்னா அதில் ஒரு வில்லங்கம் பிரச்சனை இல்லாமல் வாழவே முடியாது. சொத்துக்களில் ஒரு மன நிம்மதி குறையும். சொத்துக்களால் ஒரு மன நிம்மதி இழந்துதான் இவர்கள் வாழ முடியும். தாயாரின் சுகம் கெடும். தாயாரின் சுகம் கெடும்.
சுகம் கெடும்.